ஐயப்ப பக்தர்களுக்கு வந்துட்டு ஃப்ளைட் டிக்கெட்டு வந்துட்டு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் கேட்டிருக்கோம். இதுக்கு வந்துட்டு எல்லாமே ஒன்றா குரல் கொடுத்தாதான் இதுக்கு வந்துட்டு பலன் உண்டு. சபரிமலையில எப்படி வந்து ஐயனுக்கு வந்துட்டு மகர ஜோதி தரிசனம் காட்டுவோம், இதே வந்து பத்துமலையில வந்துட்டு மகர ஜோதி தரிசனம் காட்டிச்சாங்க. சாமி சரணம். அடியன் யுவராஜா குருசாமி, அருள்மிகு ஸ்ரீ ஐயப்ப சுவாமி தேவஸ்தானம், பத்துமலை, Malaysia சபரிமலை என்று போற்றப்படும் இந்த ஆலயத்திலேருந்து கார்த்திகை முதல் நாள் மாலை அணிந்து சுவாமிமார்கள் ஒரு நிறைவுக்கு வந்துட்டாங்க. இன்றைக்கு மகர ஜோதி நம்ம ஆலயத்துல சிறப்பான முறையில் இன்றைக்கு காலையில வந்துட்டு ஏராளமான ஐயப்ப பக்தர்கள் அவங்களோட இருமுடி காணிக்கையை செலுத்தினாங்க. இன்றைக்கு வந்துட்டு விநாயகர் ஆலயத்திலிருந்துட்டு நம்ம திரு ஆபரணப்பட்டி புறப்பட்டு நம்ம அருள்மிகு ஸ்ரீ ஐயப்ப சுவாமி தேவஸ்தானம் பத்துமலை Malaysia சபரிமலை என்று போற்றப்படும் இந்த ஆலயத்துக்கு வந்து திரு ஆபரணப்பட்டி வந்துட்டு ஐயனோட சன்னிதானம் வந்து அடங்கி ஐயனுக்கு வந்து தங்க அங்கி சாத்திட்ட பிறகு நம்ம ஆலயத்துல வந்துட்டு சபரிமலையில எப்படி வந்துட்டு ம பொன்னம்பலமேட்ல வந்துட்டு ஐயனுக்கு வந்துட்டு மகர ஜோதி தரிசனம் காட்டுவோம், இதே வந்து பத்துமலையில வந்துட்டு நம்ம இங்க மகர ஜோதி தரிசனம் காட்டிச்சாங்க. இந்த பூஜைக்கு ஏறத்தாழ மூவாயிரம் ஐயப்ப பக்தர்களும் பக்தர்களும் வந்து கலந்துக்கிட்டாங்க. இது வேலையில வந்துட்டு எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி சொல்ல கடமை இருக்கணும். இந்த பூஜை நல்லா சிறப்பாக ஏற்பாடுகள் நடந்தது. எல்லாத்துக்கும் ஒத்துழைச்ச அனைவருக்கும் வேலையில நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கும். இந்த பூஜைக்கு கார்த்திகை முதல் நாள்லேருந்து இந்த இரண்டு மாத காலங்களில் வந்துட்டு நிறைய நல்ல உள்ளங்கள் வந்துட்டு இந்த பூஜை வந்து சிறப்பான முறையில் நடந்திருக்கு, உதவினாங்க. அவங்களுக்கும் இவ்வேளையில நன்றியை தெரிவிச்சுக்க கடமைப்பட்டிருக்கோம். விரத முறையை கடைப்பிடிச்சி முறையாக இந்த வழிபாடில் இருக்கிற அனைத்து சுவாமிமார்களுக்கும் அடியனோட சார்பாகவும் ஆலய சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்து வாழ்க்கையில இன்னும் சிறப்பாக வரணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஏர்போர்ட்ல வந்துட்டு இன்றைய இரண்டு வார காலகட்டமாக ஐயப்ப பக்தர்கள் போறதுக்கு வந்துட்டு அரசாங்கம் வந்துட்டு சிறப்பு வழி ஒன்று ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. நம்மளோட பாத்தே ஏர் ஏர் ஏசியால எல்லாத்தையும் வந்துட்டு நல்ல ஒத்துழைப்பு கொடுத்து நிறைய பேருக்கு பயன் அளிச்சது. நிறைய பேர் ஐயப்ப பக்தர்கள் அடியனுடன் தொடர்பு கொண்டு நன்றியை தெரிவித்தார்கள். இவ்வேளையில வந்துட்டு அரசாங்கத்துக்கும் சரி, ministry of transport, Malaysia airport, Batik Air, Air Asia அனைத்து வைபி டாக்டர் குணராஜ் அவர்களுக்கும் இந்த நிகழ்வு வந்து சிறப்பான முறையில் நடக்கிறதுக்கு உதவுன அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் Malaysia ஐயப்ப பக்தர்கள் சார்பாக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதை தொடர்ந்து நம்ம ஐயப்ப பக்தரா இந்த ஒரு இரண்டு மாதம் இந்த ஐயப்ப விரதத்தை வந்துட்டு கடைபிடிச்சி ஒரு நிறைவுக்கு வந்துட்டோம். வருங்காலங்கள் ஒன்னொரு பத்து மாதம் வந்துட்டு இதே வந்துட்டு அந்த விரத முறைகளை வந்துட்டு முழுமையா என்ன கத்துக்கொண்டோமோ அதை கடைபிடிச்சா இன்னும் சிறப்பா இருக்கும்னு தான் அடியனோட வேண்டுகோள். வருங்காலங்கள்ல ஒன்றும் ஐயப்ப பக்தர்கள் ஒற்றுமையாக இருந்து நம்ம சமுதாய வளர்ச்சிக்கு முதல் கட்டமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பா எல்லாரும் ஒற்றுமையா இருந்து வருங்காலங்கள்ல வந்துட்டு Malaysia ஐயப்ப சேவா சங்கம் மூலியமா நிறைய நிகழ்வுகள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதே வேளையில அரசாங்கத்துக்கு அடுத்த வருஷம் வந்துட்டு போற ஐயப்ப பக்தர்களுக்கு வந்துட்டு ஃப்ளைட் டிக்கெட்டு வந்துட்டு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் கேட்டிருக்கோம். இதுக்கு வந்துட்டு எல்லாமே ஒன்றா குரல் கொடுத்தாதான் இதுக்கு வந்துட்டு பலன் உண்டு. எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து செயல்பட்டு நம்ம சமுதாய வளர்ச்சிக்கும் இந்த சமய வழிபாட்டுக்கும் எல்லாரும் உறுதுணையாக இருக்கணும்னு எல்லாத்தையும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். சுவாமியே சரணம் ஐயப்பா.